Hi friends, வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரைடே பூஜா ரொட்டீனை தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாரை நான் எப்படி வழிபாடு செஞ்சேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மணப்பலகையை எடுத்து மஞ்சள் குங்குமங்கள்லாம் வச்சுட்டேங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் திருப்பதிக்கு போயிருந்தேங்க. அங்கே தாங்க வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் திருப்பதிக்கு போன வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவும் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் பச்சை புடவை கட்டி தாமரை இலையில் அழகாக அமர்ந்திருக்கிறாங்க. என்கிட்ட ஏற்கனவே மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்குது, இருந்தாலும் இந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதாங்க வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன், பூ போட்டுட்டேன். இது வந்து தாமரை விளக்குங்க. இந்த தாமரை விளக்கு வந்து நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜைக்கு மட்டும்தாங்க பயன்படுத்துவேன். இந்த விளக்கு வந்து நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு ஏற்றிட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக பாலும் பனங்கற்கண்டு சேர்த்து தாயாருக்கு வச்சுருக்காங்க. மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, ஜாக்கெட் பெட்டு, வளையல், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு. வெத்தலை பாக்கில் ஒரு நூற்றி ஒரு ரூபா காசு வச்சுருக்கேன். அது மேலே பூ வச்சுருக்கேன். பூ வச்சு சாமிக்கிட்ட வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சாம்பிராணி தூபம் தாங்க போட்டேன். போட்டுட்டு வத்தி காமிச்சிட்டேன். தீபாராதனை காமிச்சிட்டு கற்பூரமும் ஏற்றிட்டேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி மகாலட்சுமி பூஜை பண்ணுறதால கண்டிப்பாக தீராத கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி என்கிட்ட இருந்த மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களான சங்கு, சாலக்கிராம கல், கோமதி சக்கரம் இந்த பொருட்களுக்கும் அபிஷேகம் பண்ணி அழகாக வச்சுக்கிட்டேங்க. இப்படி தாங்க நான் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி பூஜையை எளிமையாக செஞ்சு முடித்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.